ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஓம் ஸ்ரீ அன்னை சாரதா தேவியே போற்றி போற்றி. இன்று அத்தியாயம் 12 சூன்ய ஒளியின் வெற்றிடம் எனும் கம்ப்ளீட் புக்கை வந்து நம்ம இதுவரை சிந்திச்சாச்சு. இதில் அகத்திய மகர்ஷிகள் என்ன அற்புதமான கருத்துக்களை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு நம்ம சிந்திக்கலாம். அன்பு ஆன்மாக்களை, நம்ம முதல்ல ஆதி சரஸ்வதி அன்னைக்கும் ஆதிசக்தி அன்னைக்கும் இந்த நேரத்தில் நம்ம நன்றிகளை தெரிவிச்சிடலாம். ஏன்னா நன்றி உணர்வு என்பது ரொம்ப முக்கியமானது. அதை ஐயாவும் ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த நேரத்தில் ஒரு சின்ன பாஸ் எடுத்துகிட்டு இதை நீங்கள் கேட்டுக்கிட்டு கொண்டு இருக்கின்ற அதே தருணத்தில் ஆதி சரஸ்வதி அன்னைக்கும் ஆதிசக்தி அன்னைக்கும் அகத்திய மகர்ஷிகளும் நமது மனப்பூர்வமான நன்றியினை அவர்களது பாத கமலங்களில் நாம் வந்து தெரிவிச்சுக்கலாம், நம்ம சமர்ப்பித்து விடலாம். இந்த அத்தியாயத்தில் என்ன ஐயா கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா, இரண்டு கருத்துக்கள் தான் மீண்டும் ஸ்ட்ரெஸ் ஆகிருக்கு. எப்படின்னா, நமது உடலினை கொண்டு ஆன்மாவினை எப்படியாவது உணர்ந்து விடுங்கள், உடலினை ஒளி உடலாக மாற்றிடுங்கள். ஏன்னா பிரளய கால அழிவுகள் நெருங்குது. மேலும் பிரளய கால அழிவுகளில் இருந்து தப்பிப்பது மட்டுமன்று, விண்ணுலக வாழ்க்கையிலும் பல்வேறு படிநிலைகளை எளிதாக கடந்து விடலாம் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது, இந்த சாப்டரில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கருத்துக்கு என்ன, உணர்வுகளை அழிப்பது எப்படி? உணர்வுகளால் நம்ம இயங்கிக்கிட்டே இருந்த நிலையும் மாறி அறிவினால் உணர்வுகளை இயக்க துவங்கி அதுக்கப்புறம் உணர்வுகளினால் அறிவினை இயக்கி அப்புறம் உணர்வுகளையும் நீக்கி உணர்வற்ற நிலைக்கு போகணும் அப்படிங்கிறது தான் இந்த சாப்டரோட மைய கருத்தாக இருக்கின்றது. அதை குறித்த அற்புத வழிமுறைகள் தான் அந்த சாப்டர் ஃபுல்லாகவே எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றன. ரெண்டாவது, ஆன்மாவின் மூல மைய ஒளியாற்றலினை கொண்டு உடலில் உள்ள குருதியில் உள்ள பதிவு பொருட்களை எவ்விதம் நீக்குவது, அது எப்படி அந்த குருதி வந்து எப்படி என்னென்ன செயல்களை ஆற்றும் அப்படின்லாம் நம்ம போன இதுலேயே அந்த அதாவது நூலை பற்றிய 12வது அத்தியாயத்தின் விளக்கு உரையிலேயே எல்லாத்தையும் சிந்திச்சுக்கிறோம். ஸோ பார்க்க முடியாதவர்கள் அதை போய் மறுபடியும் பார்த்துருங்க. ஸோ இப்போ ஐயா என்ன கொடுத்துருக்கிறாருன்னா, கலியுகத்தின் எல்லையில் மனிதர்கள் வந்து பல்வேறு கருவிகளை படைத்துள்ளனர், ஆனால் அந்த கருவிகளை மனிதர்களை அழிக்கவும் முயன்றிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. I think இது செல்ஃபோனை தான் அவர் மீன் பண்ணுறாரு. ரெண்டாவது ஏஐ டெக்னாலஜியை கூட மீன் பண்ணலாம். பட் செல்ஃபோன்ஸ் அதிலிருந்து வெளிப்படும் மிக அதிகமான கதிர்வீச்சுகள். இப்போ செல்ஃபோன் டவர்ஸ் ஒரு கம்பெனி எக்ஸ்னு ஒரு கம்பெனி நடத்துதுன்னு வச்சுக்கலாம். அது நினச்சதுன்னா நமக்கு தெரியாமலேயே நம்மளை அழிக்கிறதுக்காக பல்வேறு மிக அதிகமான கதிர்வீச்சுகளை வெளிப்படுத்தி மனிதர்களிடையே நோய்களையும் குழப்பங்களையும் வெளிப்படுத்தி அந்த என்ன சொல்கிறது பேண்டமிக் மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே கிரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இதனுடைய உட்பொருள். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை வர்றதுக்கு முன்னாடி திருமூலர் ஐயா பாடல் கூட இருக்கு இல்லையா, உடம்பால் அழியில் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த பாடல் சொல்ற மாதிரி நமது உடலினை கொண்டே ஒளி உடல் அடைவது எப்படி அப்படிங்கிறதா இந்த சாப்டரோட ரொம்ப மூலமைய கருத்தாக இருக்கின்றது. நம்ம ஆனால் அது பல்வேறு பயிற்சிகள், முயற்சிகள், தொடர் பயிற்சிகள் மூலமாகத்தான் அதை அடைய முடியுமே தவிர புத்தகத்தில் ஒரு சாப்டர் படித்து ஒரே நாளில் ஒபாமா ஆக முடியாது, ஒவ்வொரு நைட்டில் ஒபாமா ஆக முடியாது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து பல்வேறு பயிற்சிகள், முயற்சிகள் செய்யணுங்கிறத இந்த சாப்டரில் மறுபடியும் ஸ்ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளவு அகப்பயணத்தை வந்து நீங்கள் துரிதமடை செய்தால் புறவாழ்வும் ரொம்ப உங்களுக்கு இனிமையாக இருக்கும், இன்ப துன்ப நிலைகள் தோன்றாது. அப்படி போன்ற கருத்துக்கள் தான் இதில் கொடுத்துருக்கு. ஸோ இந்த நேரத்தில் சாப்டர் 12 சாப்டரும் இறை அருளால் கம்ப்ளீட் செய்யப்பட்டு விட்டது. ஸோ அனந்த கோடி அன்புகளும் நன்றிகளும் உங்கள் அனைவருக்கும் உரித்தாகுக.